அவன் கணக்கும் இவன் கணக்கும். கலைமகள், மார்ச் இரண்டாயிரம். கி.வா.ஜ நினைவு மரபு கவிதை பரிசு. இறைவன் ஒரு கணக்கினையே போட்டு மாந்தர் இனத்தினையே படைத்திட்டால் அந்த மாந்தன் மறைவாக பல கணக்கு போட்டு மேலோன் மனக்கணக்கை தலைகீழாய் மாற்றி அந்த இறைவனையே குழப்பிவிட்டு மீன்பிடிப்பான். இந்த மண்ணை விருப்பம் போல் ஆட்டி வைப்பான். இறைவனுக்கே விதி எழுதும் அவனா? எல்லாம் இயக்குகின்ற இறையவனா? யார்தான் மேலோன்? மனித இனம் அவன் படைத்தான். ஜாதி என்னும் மனக்கொல்லி இவன் படைத்தான். சிந்திக்கின்ற மனங்களையே அவன் படைத்தான். தமக்குள் மோதும் மதங்களையே இவன் படைத்தான். பொங்கும் செல்வ இனங்களையே அவன் படைத்தான். ஏற்றத் தாழ்வாம் இதய நோயை இவன் படைத்தான். இவன் படைப்பால் மனமயங்கி கிறுகிறுப்பான் இறையே என்றால் வல்லானின் வாய்க்காலுக்கு அணைகள் ஏது? நல்லறத்தை ஒழுக்கத்தை கழித்து விட்டோம். நாள்தோறும் போகாத பாதையில் போய் அல்லறத்தை தீமையினை பெருக்கிவிட்டோம். அடிதடியும் அடாவடியும் கை கொண்டால்தான் நல்லதெனும் ஒரு வழியை வகுத்து விட்டோம். நாசங்கள் மோசங்கள் கூட்டிவிட்டோம். சொல்லுங்கள், காலம் எனும் புத்தகத்தில் சுகமான கணக்கா நாம் போடுகின்றோம்? பொய் முகங்கள் வணங்கப்பட்டுயரும்போது பொழுதெல்லாம் தவறுகளில் குளித்து நிற்போர் பொய் முழக்கம் வேதம் என ஆகும்போது, பொல்லாங்கின் கொடி உயர பறக்கும்போது, மெய்மை இங்கு குத்துப்பட்டலரும்போது, மேலோர்கள் மிதிபட்டுச் சாகும்போது, மெய்யாக வாய்மையினை போற்றி வாழும் மனக்கணக்கின் விடை சரியாய் வருமா சொல்வீர்? சத்தியத்தை குழி தோண்டி புதைத்துவிட்டு, தர்மத்தின் குரல் வளையை நெறித்துவிட்டு, நித்தமுமே நேர்மையினை சிறையில் தள்ளி, நெஞ்சார பொய்மைக்கே மாலையிட்டு, சத்தமிட்டே அதர்மத்தை மேடையேற்றி சிரிக்கின்ற குடியரசில் உண்மையாக சத்தியம்தான் வாழ்கிறதா? இவ்வினாத்தான் சத்தியமாய் நெஞ்சுகளை கீறி நிற்கும்.
மனிதாபிமானத்தைக் காணவில்லை. மனத்தினிலே நல் எண்ணம் பூப்பதில்லை. இனிதான சொற்கள் இங்கு வீழ்வதில்லை. இடர் துடைக்க கைகள் இங்கு நீள்வதில்லை. கனிவான நெஞ்சங்கள் தோணவில்லை. கண்களிலே தூய சுடர் ஒளிர்வதில்லை. இனிய உள்ளம் நல்ல செயல் எங்கும் இல்லை. இந்த மண்ணில் மகாத்மாக்கள் தோன்றுவாரா? சாதிக்குச் சங்கங்கள் உண்டே அன்றி சாதிக்கச் சங்கங்கள் இல்லை. வீணே மோதிக்கச் சங்கங்கள் உண்டே அன்றி முனைப்பிக்கச் சங்கங்கள் இல்லை. உள்ளம் பேதிக்கச் சங்கங்கள் உண்டே அன்றி பிழைப்பிக்கச் சங்கங்கள் இல்லை. இங்கே சாதிக்கும் சங்கங்கள் சங்கமித்து சரியான விடை வருமா அவன் கணக்கில்?